ஹாய் மக்களே, இது வந்து முளைக்கட்டின கம்பு மாவு, கம்பு மாவு. நம்ம நாட்டு கம்பு இது செஞ்சது, முளைக்கட்டி வச்சு ரெடி பண்ணது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து முளைக்கட்டினது, அது அரைச்சி மாவாக வச்சுருக்கேன். நல்லா முளைக்கட்டி வெயிலில் காய வச்சு வறுத்து அரைச்ச மாவு அது. அடுத்தது வந்து என்ன ரெடி பண்ணியிருக்கோம்னா உளுந்தங்களி மிக்ஸ், ரெடி மிக்ஸ், உளுந்தங்களி ரெடி மிக்ஸ். இது கருப்பு உளுந்தங் உளுந்தில் செஞ்ச இது ரெடி மிக்ஸு. அடுத்தது வந்து இது வந்து என்னென்னா ரசப்பொடி. இது ரெடி ரெடி மிக்ஸ். இது வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது இந்த மிக்ஸை யூஸ் பண்ணி ரசம் வந்து அப்படியே வச்சுக்கலாம். நம்ம பருப்பு யூஸ் பண்ணாமல் பண்ணுறது ரசப்பொடி இதுக்கு பேர். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.